அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஃப்லலுல் உலமா படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நான் உஸ்தாத் ஷம்சுத்தீன் ஜமாலி. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் சில மாணவ மாணவியர்களுக்கு சென்னை பல்கலைக்கழகத்திலிருந்து எக்ஸம்ஷன் ஆர்டர் என்று சொல்லக்கூடிய விலக்காணை படிவம் வந்துவிட்டது. வழக்கமாக தொன்று தொட்டு சேர்க்கை காலம் என்பது ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய மூன்று மாதங்கள் மட்டுமே இருந்தது. இந்த வருடம் மட்டும் புதிதாக டிசம்பர் வரை நீட்டிக்கப்பட்டது. இந்த டிசம்பர் மாதம் முடியும் வரை சேர்க்கைக்காக நிறைய பேர் அப்ளை செய்து கொண்டே இருந்தார்கள். ஒரு வகையில நமக்கு வந்து இது லாபமாக தெரிந்தாலும் இன்னொரு வகையில நஷ்டம். காரணம் என்னவென்றால், இந்த சேர்க்கை காலம் நீட்டிக்கப்பட்ட தகவலை தமிழக மாணவ மாணவியர்களுக்கு மத்தியில கொண்டு சேர்ப்பதற்கு சென்னை பல்கலைக்கழக ஊழியர்களிடத்துல எந்த விதமான ஏற்பாடும் இல்லை, வசதியும் இல்லை. அல்லாஹ்வுடைய கிருபையினால சென்னை பல்கலைக்கழகத்துல சிண்டிகேட் உறுப்பினராக இருந்த காரணத்தினால இன்னைய வரைக்கும் நான் தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். யாருக்கிட்டையும் அஞ்சு பைசா பணம் வாங்கல. அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய சேவை இது. வாட்ஸ்அப் தளங்களை வைத்து நிறைய குரூப்புகளை அமைத்து அதன் மூலமாக நான் தகவல்களை மாணவ மாணவியர்களுக்கு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த மாதிரி தகவலை கொண்டு சேர்க்கும் விஷயத்தில் பின்னடைவு ஏற்பட்டால் அது பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும் என்கின்ற காரணத்தினால நம்ம இது வேண்டாம், அந்த வழக்கமான மூன்று மாதங்களே போதும் என்று சொன்னோம். ஆனா அப்படி நீட்டிச்சதுனால பெரிய நன்மை ஒண்ணும் இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த வழக்கமான மூன்று மாதத்திலேயே அப்ளை செய்து விட்டார்கள், சேர்க்கைக்காக விண்ணப்பித்து விட்டார்கள். ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், டிசம்பர் வரை நீட்டித்த காரணத்தினால ஏதோ ஒரு சில சேர்க்கை மட்டும்தான் வந்திருக்கிறது, பெரிய பிரயோஜனம் ஒன்றும் இல்லை. ஆனால் டிசம்பர் வரைக்கும் நீட்டித்த காரணத்தினால வந்த எக்ஸம்ஷன் ஆர்டருக்கான விண்ணப்ப படிவங்கள் அத்தனையும் வச்சு அதை டைப் செய்து அதன் பிறகு விண்ணப்பதாரர்களுக்கு அந்த விளக்காணை படிவத்தை அனுப்பி வைத்தாக வேண்டும். அதிலே சுணங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அதனால்தான் இன்னும் சில பேருக்கு வந்து எக்ஸம்ஷன் ஆர்டர் வரல. சிலருக்கு வந்து விட்டது, பலருக்கு வரவில்லை.
ஆகையினால யாரும் பயப்பட வேண்டியதில்லை. அநேகமாக இன்னும் ஒரு சில வாரங்களில் உங்களுக்கெல்லாம் வந்துடும். இப்போ நம்ம அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டோம். அதாவது தேர்வுக்கான விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து அனுப்ப வேண்டிய நேரம் இது. எக்ஸாம் எக்ஸாமினேஷன் ஃபார்ம் அதை பூர்த்தி செய்து அனுப்பி வைத்தாக வேண்டும். அதை போய் பார்த்தீங்கன்னா நம்ம யூனிவர்சிட்டி வெப்சைட்ல இருக்குது. அந்த லிங்கை எடுத்து எல்லா குரூப்லையும் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் அதை லிங்கை டச் பண்ணீங்கன்னா அப்படியே எக்ஸாம் ஃபார்மை டவுன்லோட் ஆகும். அந்த எக்ஸாம் ஃபார்மை போய் பிரிண்ட் அவுட் பண்ணுங்க. அதில் அந்த மூன்று பக்கங்களை மட்டும் நிரப்பினா போதும். மற்றதெல்லாம் மாணவ மாணவியர்களுக்கான பொது குறிப்பு. நாம அந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்யும் போது தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இந்த மூன்று மட்டும்தான் விண்ணப்ப படிவம். அந்த மூன்று படிவங்களை நீங்க முறையா பூர்த்தி செஞ்சு அனுப்புங்க. நிறைய பேர் கேட்கறது உண்டு, கட்டணம் என்ன, அறுபத்தஞ்சு ரூபா போட்டிருக்குதே, எண்பத்தஞ்சு ரூபாயா அறுபத்தஞ்சு ரூபாயா? சென்ற வருடமே அறுபத்தஞ்சுன்னு சொல்லி சில பேர் அனுப்பி அவங்க திருப்பி லெட்டர் அனுப்பி எண்பத்தஞ்சு ரூபா நம்ம அனுப்பியிருக்கிறோம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. எண்பத்தஞ்சு ரூபா தான் ஒரு தாளுக்கு, எண்பத்தி ஐந்து ரூபாய். அது அல்லாம ஒரு எழுபத்தஞ்சு ரூபா நம்ம அதில் சேர்த்து கொள்ள வேண்டும். புரியுதா? ஆறு சப்ஜெக்ட் நீங்க எழுத போறீங்கன்னா ஆறு எண்பத்தஞ்சு ரூபா கூட்டிக்கிட்டு அது கூட ஒரு எழுபத்தஞ்சு ரூபா சேர்த்து நீங்க டிடி எடுக்கணும். யார் பேர்ல? The Registrar University of Madras Chennai five அப்படிங்கிற பேர்ல டிடி எடுக்கணும். அந்த டிடி பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவம், பழைய எக்ஸம்ஷன் ஆர்டரு, மதிப்பெண் பட்டியல் எல்லாத்தையும் இணைச்சி அனுப்பி வைக்க வேண்டிய விலாசம் the Controller of the Examinations University of Madras. The Controller அப்படிங்கிறதுக்கு தேர்வு ஆணையர் அப்படின்னு சொல்லுவோம். தி ரெஜிஸ்ட்ரார் அப்படிங்கிறதுக்கு பதிவாளர் அப்படின்னு சொல்லுவோம். டிடி எடுக்கிறது என்னமோ பதிவாளர், அதாவது தி ரெஜிஸ்ட்ரார் அப்படிங்கிற பேர்ல தான் எடுக்கணும். ஆனா எடுத்த டிடி விண்ணப்ப படிவம் எல்லாத்தையும் அனுப்பி வைக்க வேண்டியது the Controller of the Examinations University of Madras Chennai five அப்படிங்கிற பேருக்கு அனுப்பி வைக்கணும். இதுல கவனமா இருங்க. ஆகையினால வரலையேன்னு பயப்பட வேண்டாம், வந்துக்கிட்டே இருக்குது. பொதுவாக பல்கலைக்கழகங்கள்ல இந்த ஆல்பபெட் ஆர்டரை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஏல பேர் இருக்கிறவங்களுக்கு சீக்கிரம் வரும், ஜெட்டில் பேர் இருந்துச்சுன்னா கடைசியாக தான் வரும். இதுதான் அது. சில பேர் இல்லையே தெரிஞ்சவங்களுக்குலாம் ஜெட்டில் இருக்குது முன்னாடி வந்துருச்சு அப்படின்னா இந்த ஆர்டர்ல ஏதாவது சில இது நடக்கும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அப்ளை செஞ்ச எல்லாத்துக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸம்ஷன் ஆர்டர் வந்துடும். அப்படி வரல அப்படின்னா எங்கே போய் விசாரிக்கணும்? சென்னை பல்கலைக்கழகத்துக்கு போங்க.
அந்த அண்ணா ஸ்கொயர் அப்படின்னு சொல்றோம்ல, அண்ணா சதுக்கம், அண்ணா சமாதிக்கு நேர் எதிரில் பார்த்தீங்கன்னா பெரிய கேட் இருக்கு, அதான் சென்னை பல்கலைக்கழகம். அது உள்ள போய் ரைட் சைடு பாருங்க, ஒரு பெரிய கேட் இருக்கும். அது உள்ள போய் ஃபர்ஸ்ட் லெஃப்ட்ல உள்ள நுழையுங்க, அதான் மெயின் பில்டிங்கு. கண்ட்ரோலர் ஆஃபீஸ் கேளுங்க, தேர்வு ஆணையருடைய அலுவலகம் எங்கன்னு கேளுங்க. அங்கே போயிட்டீங்கன்னா அங்கேருந்து அப்படியே ஒரு பத்து ரூம் தாண்டினீங்கன்னா அங்கே ஓடி செக்ஷன் அப்படின்னு இருக்கும், ஏன்னா அல்லது பிபிஏ செக்ஷன் இருக்கும். அது வந்து எக்ஸாம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை தான் அங்கே கேட்கணும், தேர்வு சம்மந்தப்பட்டது. இப்போ உங்களுக்கு எக்ஸம்ஷன் ஆர்டர் வரலன்னா அது அங்கே கேட்கக்கூடாது. அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா லெஃப்ட் திரும்பி மேலே படி ஏறும். அந்த படி ஏறி முதல் மாடியில அங்க வந்து எலிஜிபிலிட்டி செக்ஷன் அப்படின்னு இருக்கும். பழைய பேர் வந்து சிஎன்ஆர் த்ரீ செக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நீங்க என்ன செய்யணும், எலிஜிபிலிட்டி செக்ஷன் அப்படின்னு கேளுங்க. நேரா மேலே போங்க, போயிட்டு அங்க போய் கேட்டீங்கன்னா உங்க எக்ஸம்ஷன் ஆர்டர் என்ன ஆச்சுங்கிற விவரத்தை அவங்க சொல்லுவாங்க. அங்க எல்லாத்துக்கும் வந்துடும், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இன்னும் ஒரு நான் வந்து அந்த எக்ஸாம் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்றது அப்படிங்கிறது பழைய வீடியோ நான் போட்டிருக்கிறேன் ஏற்கனவே. அதே வீடியோ எடுத்து நீங்க பார்த்தா போதும். ஏன்னா அந்த ஃபார்ம் வந்து பழைய ஃபார்ம் தான், புது ஃபார்ம் எதுவும் அவங்க போடல. புதிய ஃபார்ம் போட்டிருந்தா அதை புதிய வார்த்தைகள் புதிய வாக்கியம் இருக்கும், அதுக்கு நம்ம விளக்கம் சொல்லணும். இது பழைய விண்ணப்ப படிவம் அப்படிங்கிறதுனால எந்த மாற்றமும் இல்லை. ஆக தேர்வுக்கான விண்ணப்ப படிவம் பழையது தான். அதுக்கு நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்து அப்படியே நீங்க ஃபில் பண்ணிக்கங்க. சரிதானா? பார்த்து அனுப்புங்க. அல்லாஹ் உங்களுக்கு நிறைய பரக்கச் செய்வான். பாரக்கல்லா பாரக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது.